அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து ஹமாஸ் காசாவுக்குள்ள ஒரு கடுமையான மிரட்டல்கள். இந்த மிரட்டலை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஜனவரி இருபதாம் தேதியோட உங்களோட லாஸ்ட் டேட், அதுக்கு மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரியான ஒரு மிரட்டல். இது ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ஒரு மிரட்டல் விடுத்தாங்க இல்லையா, அந்த மிரட்டலோடு சேர்த்து இதுவும் சொல்லப்படுகிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல், லெபனான் இஸ்ரேல் மீதும் ஒரு சில தாக்குதல்களை வந்து தொடங்கியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பென்சில் புயலோட தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. விழுப்புரம் விழுப்புரம் தாங்க. விழுப்புரம் ஏரியா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் மூன்று நாளாக சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த போராட்டம். அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் உள்ளே போக ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும்பாலும் சென்னை பேஸ்டு நிகழ்வுகள் தான் அதிகமாக ஃபோக்கஸ்டாக இருந்ததுனால இந்த பக்கம் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு விட்டுட்டாங்க. சென்னையில் பாதித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த உணவு, பிஸ்கட் பாக்கெட் இதெல்லாம் வந்து ரொம்ப ரெடியாக வச்சுருப்பாங்க, டக்குன்னு கொடுப்பாங்க. பட் இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னா, விழுப்புரம் இந்த சைட்லாம் வந்து நிறைய மக்கள் உள்ள ஏரியாவுக்குள்ளேயே நுழைய முடியாத நிறைய மாட்டிக்கிட்டாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பார்க்க முடியுது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் போயிருக்காரு, அவர் மீது ஏதோ சேரவாரி கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. ஒரு சில எம்எல்ஏ போயிருக்காங்க, அங்கேயும் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் வந்து பெரிய அளவுக்கான ஆய்வுகளுக்கு ஒரு பக்கம் வந்து சென்று கொண்டு தான் இருக்கிறார்கள். மத்திய அரசிடம் ஒரு அவசர நிதியாக இரண்டாயிரம் கோடி நிதி எங்களுக்கு வேண்டும் என்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய பாதிப்புகள், பெரிய அளவுக்கான ஒரு லெசனை விட்டு சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியுது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் எல்லாத்துக்குமே பொருந்தும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இப்போ நடந்த இந்த இன்சிடெண்ட்டுக்கெல்லாம் பொருந்தும். எங்கள் ஊர் ஆறு, நான் நேற்று கூட ஒரு சில வீடியோ பதிவில் கூட போட்டிருந்தேன். அந்த ஆறுனுடைய ஒரிஜினல் மீட்டர் பார்த்தோம்னா இருபத்தி மூணு மீட்டர் டோட்டலாகவே. ஆனால் இப்போ சுருங்கி இருக்கிறது வெறும் மூணுலேருந்து ஒரு நாலு மீட்டர் தான். அதனால் இது என்னாச்சுன்னா, எங்கள் வீட்டு கடந்து வர வர வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. இந்த மூணு மீட்டர் நாலு மீட்டரை வந்து கொஞ்சம் தூர்வாருங்க அப்படின்னு எங்கள் ஊர் சார்பாகவும் பக்கத்து ஊர் சார்பாகவும் வந்து கலெக்டர்கிட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே மனு போட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஆறு தூர்வாரிடுங்க தூர்வாரிடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த மனுக்கான ரிப்ளையும் இல்லை, அது செவனங்காதில் சங்கோதன மாதிரி கண்டுக்கவே இல்லை. அதனால் எல்லாம் ஆக்கிரமிப்பு தான். ஒவ்வொருத்தரும் விவசாய நிலம் அந்த பக்கம் போகிறாங்க, அந்த விவசாய நிலக்காரர் ஆக்கிரமிக்கிறாங்க. சப்போஸ் வந்தாங்கனாலும் அந்த விவசாய நிலம் ஆக்கிரமிச்சுக்கிறாங்கல்ல, அவங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கிறாங்க. இல்லை ஒரு சில விஷயங்கள் இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் நடக்கும்.
கால்வாய் ஓரம் வீடு இருக்கிறது, மீதி நிலங்களை ஆக்கிரமித்து வச்சுக்கிறது, இந்த மாதிரியான சமயங்களில் இயற்கை தனது எப்பா என்னையவா நீ பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்போது இயற்கை தானாக தனது பகுதிகளை பிடிக்க தான் செய்யும். எந்தெந்த இடத்தில் இயற்கையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்க தான் செய்யும். பட் இங்கே எங்கே ஒரு ஃபால்ட் அப்படின்னா, மேபி அந்த மூணு மீட்டரை முறையாக அளந்து இருபத்தி மூணு மீட்டர் அகல ஆறு மூணு மீட்டர் அப்படின்னா இமேஜின் பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் எங்கள் ஊரில் நடந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த அட்லீஸ்ட் அந்த நிலத்தை வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு லேண்டை சேர்த்தி பிடிக்கிறனால அந்த நில உரிமையாளர் வந்து என்னத்தை பெருசாக சாதிச்சிட போகிறாருன்னு தெரியல, என்ன பெருசாக வாழ்ந்துட போகிறாங்கன்னு தெரியல. அந்த இயற்கையை அழித்து தனது நிலப்பகுதிகளோடு சேர்த்தி அப்படி என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருவாங்கன்னு தெரியல. இந்த இந்த மாதிரியான சிறு சிறு தவறுகளும் மேபி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே இப்படி நடந்திருக்கும் போது இதே மாதிரி தானே மே மே பெரிய பெரிய கால்வாய்கள்லாம் ஒரு சிலர் மேபி தூர்வாரி இருந்தாங்கன்னா இதில் பாதி விபத்துகளுக்கு மேலே பாதி இழப்புகளுக்கு மேலே தடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. மேபி தூர்வாரது சரியாக முறையாக அளவிட்டு கொஞ்சம் கரெக்டாக பண்ணல, பெயருக்கு பண்ணிடுறதுனால தான் மேபி மாட்டியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியும் எனக்குள்ளே தோணுச்சு. இது வந்து ஒரு பொதுவான கருத்துக்கெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன் நான் இதை பற்றி இவ்வளோ டீப்பாக பேசுகிறேன் அப்படின்னா, காலையிலேருந்து இந்த பென்ஷல் புயலோட தாக்கத்தை பார்த்தோன்னா ரொம்ப நிறைய மக்கள் உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, அது இல்லைன்ட்டு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. பார்க்க தான் முடியுது. மூணு நாளாக நாலு நாளாக இதே சென்னையில் வந்திருந்து அப்படின்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவங்களுக்கு சாப்பாடு மீதி எல்லாமே போய் சேருது. ஆனால் இதே இந்த பக்கம் சென்னையை தாண்டி மற்ற மக்களுக்கெல்லாம் அப்படின்னும் போது மூணு நாள் ஆயுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு பதிவும், மேபி கேமராமேன் இப்போ தான் ரீச் ஆகுறாங்கன்ற ஒரு பதிவுமே வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய பதிவாக இருக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சுருக்காங்க. சென்னை மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் எல்லாம் சேர்ந்து தான் மக்கள் அப்படின்ற மாதிரி வந்து மேபி ரீச் ஆகுதோ. ஸோ அரசாங்கமும் தனது ஒரு பக்கம் துணை முதல்வரும் முதல்வரும் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு போயிட்டு தான் இருக்குன்ற மாதிரி வந்து பதிவுகள் பார்க்க தான் முடியுது. சரி, இப்போ நம்ம உலக நிகழ்வுகள் போகலாம். குறிப்பாக நான் இதை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, பெரிய நிகழ்வுகள் ஒன்று கடக்கும்போது அதை நம்ம கடந்து போவது சால சிறந்ததல்ல. ஸோ அதன் அடிப்படையில் மற்ற நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் இங்கே இதை தெரிஞ்சுக்கிட்டோன்ற ஒரு அடிப்படையில் இந்த செய்தியை நான் சொன்னேன். நான் சரி, நம்ம ட்ரம்ப் அவர்களோட ஒரு மிரட்டல் பதிவை பார்த்துடலாம். என்ன பெரு மிரட்டல் அப்படின்னா, ஹமாஸுக்கு வந்து ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக நான் ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ளார பிடிக்கப்பட்ட பிணைய கைதிகளை நீங்கள் விடுவிக்கலை அப்படின்னா மிடில் ஈஸ்ட்டு முடிஞ்சது. மிடில் ஈஸ்ட்டை வந்து நான் கண்டிப்பாக இதுக்கான தண்டனைகளை வந்து அதி அடி அதாவது அனுபவிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் மிடில் ஈஸ்ட்டை பர்டிகுலராக மிரட்டுறாரு? ஒன்று ஹமாஸை மிரட்டி இருக்கலாம், ஹமாஸையும் மிரட்டி இருக்காங்க. ஹமாஸ் வந்து கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய பின்புலமாக இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட் நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். அவ்வளோதான் அவங்களோட டெட் டேட் ஜனவரி இருபது, விட்டுடுங்கோ விடவில்லை என்றால் தாக்குதல் நடத்தப்படும். அதுவும் சாதாரண தாக்குதலில் கடுமையான தாக்குதல்ன்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அது வெளிப்படையாக என்ன அந்த நம்ம அந்த உள் அர்த்தத்தை புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்கின்ற மிடில் ஈஸ்ட் நாடுகள் பாதிக்கப்படும் அப்படின்னு ஈரானையும் மற்ற நாடுகளையும் வந்து சேர்த்தி அதை ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லப்படுகிறது. இந்த மிரட்டல் எப்படின்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெத்து, ஒரு அதிகார தோரணை அப்படின்னு கூட நான் எடுத்துக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா இதே மிரட்டல் மாதிரி தான் நான் முன்பு பதிவும் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? குறிப்பாக பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் டாலருக்கு எதிராக நான் ஏதாவது அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் பொருளாதார தடையை போட்டுருவேன் அப்படின்ற ஒரு மிரட்டல் கூட விடுத்திருந்தாங்க. அந்த மிரட்டலுக்கு நேற்று புட்டின் அவர்கள் வந்து அது உங்களுக்கு நீங்களே பேக் ஃபயர் ஆகிடும், அவ்வளோ சீக்கிரம் தடைகள் போடுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம்லாம் இல்லை, அது நீங்கள் தான் மாட்டிப்பீங்க அப்படி. அது உலகம் அறிந்த விஷயம் கூட. ஆனால் அதனுடைய தாக்கம் இருந்தது. இன்று கூட இந்தியாவுடைய பங்கு சந்தையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாளில் பதிமூணு பைசா வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் எண்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி மூணு பைசா பக்கம் வந்துருச்சு. பெரிய அளவுக்கு வீழ்ச்சி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு பதற்றமும் ஒரு பயமும், சப்போஸ் நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிறனால தடை விதிச்சா என்ன பண்ணுறதுன்ற பதற்றம் வந்து இருக்க தான் செய்யுது. இவர் அங்கே மட்டும் மிரட்டல, ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களை கூட நேரடியாகவே ஜஸ்டின் ட்ரூடோ சந்திக்க போனார் இல்லையா? அப்படி நேரடியாக சந்திக்க போன ஜஸ்டின் ட்ரூடோ கூட வெளிப்படையாகவே அப்படியே மைக்கில், ஜஸ்டின் ட்ரூடோ நீங்கள் மைக்ரேஷனுடைய இஷ்யூவையும் அந்த ட்ரக் விஷயத்தையும் நீங்கள் முறையாக நீங்கள் முறைப்படுத்தலை அப்படின்னா அது உங்களுடைய முழு எங்களுடைய முழு அதிகாரம் அந்த எல்லையினுடைய கவர்னர் கொடுக்கப்படும், அவர் எடுக்கிற முடிவில் நீங்கள் மாட்டிப்பீங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நைக்கலாக சிரிச்சுட்டு கெத்தாக அந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ எல்லாருமே இப்போ என்ன இப்போ ட்ரம்ப்போட ட்ரம்ப் அவர்களோட மனநிலைம்னா கெத்து பொசிஷன், பெரிய விட ஒரு கெத்து பொசிஷனில் இருக்க போகிறோம். இனி என்னென்ன மிரட்டல்கள் என்னென்ன சவால்கள் இந்த உலகத்திற்கு வரப்போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாமே ஒரு லிமிட் தாங்க. ஒரு லிமிட்டு தாண்டி போயிடுச்சு அப்படின்னா, எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு அப்படின்னா அது வெர்ஜாக தான் செய்யும் இல்லையா? அந்த வெர்ஜ் கண்டிஷனுக்கு போயிட்டாருன்னா அது ரிஸ்க் ஆகிடும் எதுவாக இருந்தாலும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இன்று ரஷ்யாவும் சீனாவும் ஈஸ்ட் ரூட் நேச்சுரல் கேஸினுடைய பைப்லைனை அஃபீஷியலாக ஃபுல் கனெக்டிவிட்டி இன்றிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிங்கிள் லைன் கெப்பாசிட்டி ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு முப்பத்தெட்டு பில்லியன் மீட்டர் அளவுக்கான கேஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? இந்த வரைபடத்தில் ரஷ்யாவிலிருந்து பவர் ஆஃப் செர்பியா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அதில் ப்ராஜெக்ட் ஒன் ப்ராஜெக்ட் ஒன்று ரெண்டு கொண்டு வராங்க. இதில் ஷாங்காய் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. பெய்ஜிங் பெய்ஜிங் வழியாக வந்து ஷாங்காய் அது வரைக்கும் கொண்டு வராங்க. அப்புறம் ப்ரொப்போஸ்டு ப்ராஜெக்ட் பார்த்தோன்னா ஷாங்காய் டூ ப்ராஜெக்ட்டுமே இருக்குது. ஷாங்காய் டூன்ற பாருங்கள், பவர் ஆஃப் செர்பியா டூ ப்ரா ப்ராஜெக்ட்டுமே இருக்குது. இதனுடைய கிலோமீட்டர் மொத்த தொலைவு வேணால் ஐயாயிரத்தி நூற்றி பதினோரு கிலோமீட்டர். இதில் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர் இப்போ நியூலி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
இதில் ஒட்டுமொத்தமாக மு நூற்றி முப்பது மில்லியன் அர்பன் ஹவுஸ் ஹோல்டு மக்கள் வந்து பயன்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு ப்ராஜெக்ட் ஓப்பன் ஆனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றாங்க. அப்போ இதுக்கப்புறம் பைப்லைன் மூலயமா மட்டும் கேஸ் எவ்வளோ வாங்குறாங்க, முப்பத்தி எட்டு மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வாங்குறாங்க. ரஷ்யா ஐரோப்பாவுக்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பில்லியன் கியூபிக் மீட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுபத்தி ரெண்டாக மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ இருபத்தி எட்டாக இருக்குது. ஸோ அங்கே குறைஞ்சது இல்லையா, அங்கே பெரிய அளவு கிட்டத்தட்ட நூறு பக்கம் குறையுது. அதை இந்த பக்கம் சீனாவுக்கு கொடுத்து ஈக்குவலைஸ் பண்ணுறாங்க. அடுத்தது இந்தியாவுடைய பைப்லைன் இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கான பைப்லைன் போட்டுட்டு இருக்காங்க. மேபி இந்தியா வந்து ஈரான் வழியாக கொண்டு வரலாமா இல்லை சீனா வழியாமா கொண்டு வரலாமான்ற மாதிரி பேச்சுவார்த்தை. ரஷ்யா என்ன கேட்குறாங்கன்னா, சீனா வழியாக கொண்டு வரதை நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோன்றாங்க. ஈரான் வழியாக அப்படின்னா நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் ஈரான் வழியாக கொண்டு வர பைப்லைன் பேச்சுவார்த்தைக்கு தான் ஆல்மோஸ்ட் ஓகே இருக்குது. இது ரெண்டு பக்கம் எந்த பக்கம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இதுவுமே அடுத்த கட்ட ப்ரொபோசலாக இருக்கிறது. இது எல்லாமே நான் எதுக்காக திடீர்னு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பொருளாதார தடை மிரட்டல்கள் இருக்குல்ல, இப்போ ஐரோப்பாவை ஈஸியாக மிரட்டி தன் வலைக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தி முழுமையாக ரஷ்யாவுடைய ஏற்றுமதியை நிறுத்தி உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் இப்போ சீனாவை இந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மிரட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா சீனா உங்களோட எதிரி நாட்டு லிஸ்ட்டில் சேர்த்து வச்சிட்டீங்க. இப்போ சீனா கிட்ட என்ன மிரட்டுவீங்க? இல்லை நீங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கினீங்கன்னா பொருளாதார போடுவேன்னா போடுவேன்னா மிரட்ட போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி அடுத்த ஒரு பாத்தை வந்து ரஷ்யா கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு வெர்ஜு ஒரு கண்டிஷன் வரைக்கும் தான், ஒரு சர்டைன் பீரியடில் அதை மாறதான் செய்யும். என்ன ஐரோப்பா பக்கத்துல இருந்து வாங்கியிருந்தால் லாபம் கிடைச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க எங்கேயோ வாங்க போகிறாங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் சீனா சீனாவிலிருந்து ஐரோப்பா ஏற்றுமதி பண்ணால் அதை ஏற்றுக்குவாங்க, அதை கூட வாங்குறாங்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் கூட நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி இந்தியா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கல்ல, அந்த நிலைமையோட நம்ம கம்பேர் பண்ணலாம். எல்லா உலக உலக அரசியலும் அதுதானாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேனே, குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வந்து சவுதி பின் சல்மான் அவர்களை வந்து பார்க்க போயிருக்கிறார். ஆனால் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்ததுக்கு மிக முக்கிய காரணமே சிரியாவும் லெபனான் இஷ்யூவை பேச போகிறதுக்காக தான், அதுக்கு தான் பயங்கரமான டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையில் பார்க்க போனது எதற்காக அப்படின்னாங்கன்னா, தனது ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை வந்து அடுத்தது பெரிய அளவுக்கு சேல்ஸ் பண்ண போகிறேன்னு இருக்காங்க. அவங்களுடைய பிக்கஸ்ட் மார்க்கெட் இந்தியா. இந்தியா வந்து ரீசெண்டாக ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பண்ண போகிறோம் நம்ம ரஃபேல் விமானம் போர் விமானங்கள் நிலைநிறுத்துவதற்கு நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம்ல. ஸோ இது எல்லாமே ஒரு பேஸாக எடுத்து இந்தியாவில் வாங்கியிருக்காங்க, நீங்கள் எவ்வளோ வாங்க போகிறீங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வாங்க போகிறாரு. ஆனால் பத்திரிகைக்கு முன்னாடியும் மற்றவங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னாங்கன்னா அந்த ஆங்கிளை மாற்றுவாங்க. அது எல்லா தலைவர்களும் அப்படி எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து உக்ரைனுக்கு எதுக்காக போனார்?
அரசியல் நிலைப்பாட்டில் இப்போ அடுத்த எலெக்ஷன் கேம்பிங்காக கூட எடுத்துக்கலாம். அங்கே போயிட்டு அவர் மீது ஒரு கரை படிந்து விட்டது கடைசி சமயத்தில். நான் அது இது கொடுக்க மாட்டேன், ஆயுதங்கள் தடுக்கிறேன்றதுனால முழு ரஷ்யாவாக மாறிட்டாரான்ற கரை படிஞ்சதுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக புடின் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, நாங்கள் இருக்கிற வரைக்கும் யாராலையும் உக்ரைனை தொட முடியாது, உக்ரைன் மக்களுக்கான கடைசி காலகட்டம் வரைக்கும் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற அதிநவீன ஆயுதங்களை பற்றினெல்லாம் காட்டிட்டு, இவங்களும் வந்து நாங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் என்னெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான உற்பத்திலாம் பண்ணியிருக்கோம்னு அவர்கிட்ட காட்டிட்டு அப்படியே அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. இது எல்லாமே உக்ரைனை வலுப்படுத்துவதற்கா அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்கவுங்க அவங்களோட நிலைப்பாட்டில் எடுத்துக்கிறாங்க இல்லையா? இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்லலாம். குறிப்பாக எஸ்டோனியானுடைய காஜா கலாஸ் அவர்கள், முன்னாள் பிரதமர் அவர்கள் இப்போ முழு பேர் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க டிசம்பர் ஒன்றாம் தேதி இருந்து. பொறுப்பேற்றுக்கிட்ட உடனே, அதாவது வெளி விவகாரத்துறை ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா உலக மக்கள்கிட்ட எப்போ ட டக்குன்னு ரீச் ஆவாங்க அப்படின்னாங்கன்னா நேராக விறுவிறுன்னு உக்ரைன்கிட்ட போயிட்டாங்க. உக்ரைன்கிட்ட போயிட்டு ஐரோப்பா உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்க போகிறோம், எந்த அளவுக்கு பணம் கொடுக்க போகிறோம், இனி யார் யார் மீது பொருளாதார தடை போட போகிறோம், இனி எந்தெந்த வீரர்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம், எங்களோட பொலி பொலிட்டிக்கல் டிப்ளமேட்டிக் சுச்சுவேஷன் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு எப்போ நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுக்க போகிறோம், நீ உங்களால் ஐரோப்பா சுதந்திரம் அடைந்திருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம். ட்ரம்ப்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அவங்கவுங்க நிலைப்பாடில் நாங்கள் ஒரு கெத்துன்ற ஒரு காட்டுவதற்காகவும் அந்த எலெக்ஷனுக்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்தப்படுகிறதுன்றதை நம்ம சொல்லிட்டு இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம் அப்படின்னா சிரியாவுக்குள்ளார போயிடலாம். சிரியாவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கூட சொல்கிறோம். குறிப்பாக ரஷ்யா, அமெரிக்கா இரண்டு நாடுகள் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டினுடைய ஹெட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்றைக்கி ரொம்ப தனது மனவேதனையை தெரிவித்திருக்கிறாங்க. மனவேதனை அப்படின்னா இரண்டு ஆகப்பெரும் நாடுகள், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று வந்து அமெரிக்கா, இரண்டுமே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை மதிக்கலை அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது, வெளிப்படையாகவே மிரட்டப்படுகிறது. ஒன்று புடின் அவர்கள் வந்து கைது செய்யப்படவில்லை அப்படின்ற ஒன்றும், இன்னொன்று வந்து குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கு அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் மீது அரசு வாரண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், மீறி எங்களை வந்து பெரிய அளவுக்கு மிரட்டல் விடுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உலகத்தில் நியாயம் நீதியும் வந்து இறந்து போய் விட்டதோன்ற கவலை ஏற்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதில் என்ன கவலை மட்டும் தான் தெரிவிக்க முடியும், மைக்க பிடிச்சி வேற என்ன தெரிவிக்க முடியும்? அது என்ன அந்தந்த நாடுகளுக்கு சாதகமாகவும் எதிராகவும் இருக்கா தீர்ப்பு, அதுதாங்க ரொம்ப முக்கியம். இப்போ புடின் அவர்களுக்கு அறிவிப்பு கொடுக்கும்போது ஒரே த ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணாங்க. அதே நெதன்யாகு அவர்கள் கொடுக்கும்போது அதை திட்டி தீர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட வருத்தம் பாருங்க, பிரான்ஸ் கூட உறுப்பு நாடுகளாக இருக்கிறது, பிரான்ஸ் கூட எங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்றதான் தனது வருத்தத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க ஐசிசி. சரி, இப்போ நம்ம சிரியாவுக்குள்ள விஷயத்தை, குறிப்பாக சிரியா, சிரியானுடைய ஆர்மிக்கு ஆதரவாக ஐஆர்ஜிசியிலிருந்து ஒரு சில நபர்கள் கொண்டு வந்து களத்தில் இறக்கிட்டாங்கன்ற தகவல் வெளியே வந்திருக்கிறது. அவங்க உள்ள சிரியாவுக்குள்ளே கடந்து வர வீடியோ பதிவுமே நிறையா வந்திருக்கிறது. அவங்க வரது இல்லாமல் சைடில் இன்னொரு ஆங்கிளும் நடந்துகிட்ருக்குங்க. குறிப்பாக எஸ்டிஎஃப், குர்தீஸ் இன மக்கள், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஒரு பெரிய ஒரு மூணு நாலு இடத்துல அமெரிக்கா ஆப்போசிட்டில் ட்ரை பண்ணுறாங்க. இவங்களும் ஈரான் ப்ளஸ் ஹெஸ்புல்லா இவங்களும் சேர்ந்து ஹெஸ்புல்லாவுடைய படைகள் எல்லாமே சேர்ந்து இங்கே தாக்கல் நடத்தப்பட்டதாக ஊடகங்கள் சொல்கிறாங்க. பட் ஆக அமெரிக்கா தரப்பில் குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. குர்தீஸோடு இணைந்து அமெரிக்கா தாக்குதலை எல்லை பகுதியில் நிகழ்த்தியிருக்கிறது. ஸோ அடிஷ்னலாக அங்கே சிரியா யுத்தம் மட்டும் செல்லலை, அங்கே அடிஷ்னலாக இன்னொரு யுத்தமும் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பதிவு பண்ண விரும்புகிறேன். இதில் நான் ஒரு சின்ன கரெக்ஷன் ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. அந்த கரெக்ஷன் என்ன அப்படின்னா, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது குர்தீசின பெண்கள் படையை கைது பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோ பதிவு கூட போட்டிருந்தேன். முடிஞ்சால் அந்த வீடியோ பதிவு இருந்ததுன்னா உங்ககிட்ட எப்பயும் போகிறேன் நான். இந்த வீடியோ பதிவை போட்டு இந்த இந்த பெண்களை கைது செய்தது சிரியானுடைய இராணுவம் அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் அதை கைது செய்தது சிரியா இராணுவம் அல்ல, அவங்க ஹெச்டிஎஸ், அதாவது சிரியானுடைய நேஷனல் ஆர்மி இல்லை சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பல பேர் இருக்குது. அது நான் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் தான் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அதை ஒன்று மாற்றி சொல்லிவிட்டு அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் வேறு மெயிலுமே பண்ணிட்டார், ஐயா நீங்கள் மாற்றி சொல்லிட்டீங்க, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. கரெக்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன் நான் இந்த பதிவில். அதை தாண்டி இரண்டு நிகழ்வுகள் அடுத்தடுத்து சிரியாவுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. முதல் நெருக்கடி என்ன அப்படின்னா, இப்போ ரஷ்யாவும் ஈரானும் பெரிய அளவுக்கு ஓப்பனாக சிரியானுடைய இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால மேபி வருங்காலங்களில் பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எஸ்டிஎஸ்க்கு மேபி ஐரோப்பா நாடுகள் வேறு ஏதாவது உதவி செய்கிறதா அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம். இந்த பக்கம் குர்தீஸுக்கு அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவி செய்ய போகிறாங்க அப்படின்ற இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்துடலாம். காரணம் என்னவென்றால், நேற்றே ஐரோப்பா தரப்புலையும் அமெரிக்கா தரப்புலையும் லைட்டாக நீங்கள் ஈரானுடைய சப்போர்ட் வாங்கக்கூடாது, ஈரானுடைய சப்போர்ட்டை எஸ்கேப் பண்ணணும், ப்ளஸ் ஹெஸ்புல்லாவுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாதுன்ற ஒரு மிரட்டல் விடப்பட்டது. இன்று இஸ்ரேல் தரப்புலையும் வந்து குறிப்பாக ஆசாத் ரீஜியனுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இது சுமூகமாக பழையபடியாக உங்களுக்கு தீர்த்து கொடுக்குறோம் அப்படின்னா ஈரானிய ஹெஸ்புல்லாவையும் நீங்கள் வெளியேற்றணும்னு சொல்லிட்டு நெச நெதன்யாகு அவர்களோட தரப்புல இருந்தும் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இதனால் ஐரோப்பா மேபி பேக்போனாக இருந்து ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த இரண்டு படைகள், அதாவது துருக்கி பேக்கட் ஃபோர்ஸுக்கு உதவி செய்வதற்கும் இல்லை குர்திஸ் அவங்கள நம்ம பெரிய அளவுக்கு டவுன் பண்ணாவே இந்த பக்கம் இவங்களுக்கான சேதாரங்களை விளைவிக்கலாம். வழக்கம் போல தான் இங்கே உதவிகள் செய்வதற்கு வெகு தொலைவில் இல்லை, சேம் லைக் உக்ரைன். அதனால் இது அதை நோக்கி சென்று கொண்டிருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அங்கே சுற்றி இங்கே சுற்றி சிரியாவில் தாங்க மையப்பகுதியாக மாறப்போகுதுன்னு நம்ம நினைச்சோம். கரெக்டாக அதை நோக்கி தான் அந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறதோ அப்படின்ற இன்னொரு தாக்கம் இருக்கிறது. அதை தாண்டி ஆப்போசிஷன் பார்ட்டி பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு தான் இருக்காங்க. யார்? துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் முன்னேறிட்டு தான் இருக்காங்க. அலிப்போவில் குறிப்பாக ஆசாத் ரீஜனில் இருக்கக்கூடிய முக்கியமான அஃபீஷியல்ஸ், இராணுவ அதிகாரிகள் எல்லாத்தையும் வந்து கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க முன்களத்தில் முன்னேற விடாமல் இந்த பக்கம் சிரியானுடைய இராணுவமும் ஈரான் பேக்கடு ஃபோர்ஸும் பெரிய அளவுக்கு போய் தடுத்தா கூட அவங்களுடைய முன்னேற்றம் பிரகாசமாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஹாமா பகுதியில் நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு ஒரு புதிய செய்தி என்னவென்றால், சீனா முழுமையாக நாங்கள் சிரியானுடைய இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சீனா, ரஷ்யா, ஈரான் சிரிய இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னதுனால, அது இல்லாமல் ரஷ்யா ஆல்ரெடி தாக்கல் நடத்திட்டு இருக்கிறதுனால, ஈரான் ஓடி ஓடி பேச்சுவார்த்தை நடத்துறதுனால இனி அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்கும் என்பதை நம்ம முன்கூட்டியே கணித்து விடலாம். இனி இந்த இடத்துல குறிப்பாக சிரியாவில் பெரிய சம்பவ நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் கூட அழுத்தம் திருத்தமாக சொல்லிடலாம். இன்றைக்கி நியூயார்க் டைம்ஸ் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இன்ன வரைக்கும் அதான் இட்லி பகுதியில் மட்டும் ஐநூற்றி முப்பது மக்களுக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. தாக்குதல் அதிகமாக தான் இருக்குது. ஆப்போசிஷன் பார்ட்டியும் தொடர்ந்து இழ இழந்திருக்கிறாங்க, இந்த தரப்புலையும் இழந்திருக்கிறாங்கன்னும் போது பேச்சுவார்த்தையை கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுக்கணும்ன்ற மாதிரி வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை, அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, ஜார்ஜியானுடைய போராட்டம். ஜார்ஜியானுடைய போராட்ட வீடியோ பதிவு தொடர்ந்து நான்காவது நாட்களாக தூங்கா இரவுகளாக மக்கள் விடிய விடிய போராட்டம் நடத்தி ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக தனது நிலைப்பாட்டை நிலைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, ஐரோப்பானுடைய ஐரோப்பாவை ஐரோப்பா நாட்டுக்கு எழுதி கொடுத்துருங்க, இல்லையா தேர்தல் நடத்துங்க. ஏன்னா ஜீரோ பிஜிலிவி அவர்கள் யார், ஜார்ஜியானுடைய அதிபரும் பதவி விலக மாட்டேன்றாங்க. கோபா கிட்ஸ் அவர்கள் முறையாக தேர்தல் நடந்தது, நான் என்னை பிரதமராக தேர்ந்தெடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் நான் அதிபர் தேர்தல் நடத்த போகிறேன்னு அவர் சொல்கிறாரு. ஸோ ஐரோப்பா தொடர்ந்து பொருளாதார தடைகளை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஜார்ஜியாவை ரஷ்யாவோட இணைக்க கம்பேரிட்டிவாக ரஷ்யா மீது என்னென்ன பொருளாதார தடை போடுறாங்களோ அதே அளவுக்கான பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்ன? அங்கே ஜனநாயகம் இல்லை என்ற ஒற்றை காரணத்திற்காக. இங்கே தேர்தலாவது அரைக்குறையாக வச்சு பிரதமராக வந்திருக்கிறாங்க. அங்கே தேர்தலே இல்லாமல் ஒருத்தர் அதிபராகிறாரு, அதெல்லாம் ஏன் இங்கே தடுக்கலன்னு தான் எனக்கு புரியல. உங்களுடைய உலக அரசியலில் குறிப்பாக ஐரோப்பா நிலைப்பாடு மட்டும் நான் தொடர்ந்து நான் விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கிறேன். அடுத்து வியட்நாம். வியட்நாமில் டவுராங் மேலான அவங்க டவுரான் மேலாங் அப்படின்றவங்க பன்னெண்டு புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு லோனு வாங்கியிருக்காங்க பேங்க்கில், அங்கே இருக்கக்கூடிய வியட்நாம் பேங்க்கெல்லாம். குறிப்பாக real estate business one of the தைவான் தைவான் வருது பாருங்கள், வியட்நாமில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வரி, ஒரு செல்வாக்கு மிக்க நபர், நிறைய போலி பத்திரங்கள் இதெல்லாம் கொடுத்து அடுத்தடுத்த கடன்கள் வாங்கியிருக்காங்க, அப்படியே கொடுத்துருக்காங்க. லைக் ஹர்ஷத் மேத்தா மாதிரி தான். நம்ம இந்தியாவில் ஹர்ஷத் மேத்தா கேஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான். பட் என்னாச்சு அப்படின்னா எல்லாமே ஃபேக்குன்னு தெரிஞ்சு ஒரு கட்டத்தில் பேங்க்ரப்ட் ஆயிடுச்சு, சுத்தமாக நெல் ஆயிடுச்சு, எல்லாமே ஃபேக்காக ஏமாற்றி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் பாண்டுக்கு மேலே ஃப்ராடாக பேங்க்கில் சப்மிட் பண்ணி லோனாக நிறையா வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க, அதுவுமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு one of the biggest political பொலிட்டிக்கல்ன்ற பாருங்க, ஒரு பிஸ்னஸ் உமன் இவங்க. எவ்வளோ பெரிய செல்வாக்காக கோட்டீஸ்வரியாக இருந்தாலும் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஒரு காலத்தில் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நிலமை தான் அப்படின்னும் போது நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலாம். கடன் வாங்காமல் நல்லா சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை நம்ம ட்ரை பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை என்றைக்குமே நிம்மதி தான். ஸோ நம்ம பெருமையாக நினச்சிக்கலாம். இந்த காரில் போயிட்டு கோடி கணக்கில் லட்சம் கோடி அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட நிலமெல்லாம் வந்து என்றைக்குனாலும் ஏதாவது ஒரு நாள் மாறதான் செய்யும். இப்போ எலான் மஸ்க் இருக்கிறார்ல, அவரே கூட நாளைக்கு திடீர்னு ட்ரம்ப் அவரோட நிலைப்பாடு மாறுச்சு, இல்லை சீனாவோட நிலைப்பாடு மாறுச்சுனாலும் அவரோட பங்கு சந்தையில் பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைய தான் செய்யும். யாரும் இதில் விதி விலக்கல்ல இல்லை அல்ல இல்லை அதான். ஸோ இன்றைக்கு ஒரு பதிவு முடிச்சுட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.